வருகின்ற பாராளுமன்ற தேர்தலை முன்னிட்டு பாஜகவின் தென் சென்னை வேட்பாளர் டாக்டர் தமிழிசை சௌந்தரராஜன் டி நகர் மற்றும் மாம்பழம் சின்னத்தில் நிற்கும் தொகுதிகளில் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டார். பிரச்சாரத்தின் போது பாஜக செய்த பத்தாண்டு சாதனைகளையும் எடுத்துக் கூறினார். மீண்டும் பாஜக ஆட்சி அமைய தங்களுக்கு வாக்களிக்குமாறு கேட்டுக் கொண்டார். பின்னர் செய்தியாளரை சந்தித்தபோது கச்சத்தீவு மீட்க கடந்த ஐந்து ஆண்டுகளாக பாராளுமன்றத்தில் திமுகவின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஏன் கேள்வி எழுப்பவில்லை என்று அவர் கூறினார். இந்த பிரச்சாரத்தின் போது அனைத்து கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
இந்த டி நகரில் தாமரை அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும். டி நகரில் இந்த தியாகராயன் சட்டமன்றத்தில் நாம் வெற்றி பெறுகிறோம் என்பது உறுதி. ஆனால் எவ்வளவு வாக்கு வித்தியாசம் என்பதுதான் நமக்கு முக்கியம். அதனால நீங்க எல்லோரும் நாளையிலிருந்து ஏற்கனவே பணியாற்றி கொண்டிருக்கீங்க, ஒவ்வொருவரையும் வீடு வீடா போய் தாமரைக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்டு ஜெயிச்சா நான் எம்பி இல்லை, நீங்க எல்லாரும் எம்பி, அவ்வளவுதான். உங்களுக்காக தான் நான் நிக்கிறேன். எனக்குன்னு தனிப்பட்ட விருப்பம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நான் டாக்டரா பணியாற்றினேன், அப்புறம் கவர்னரா இருந்தேன். எனக்கு இந்த உங்க கூட பணியாற்றணும்னு விருப்பம் இல்லைன்னா கவர்னராகவே இருந்திருப்பேன் ரெண்டு மாநிலத்துல. ஆனா உங்க கூட வந்து உங்க இதே மாதிரி உங்க கூட பழகி உங்க கூட உட்கார்ந்து சாப்பிட்டு உங்களோட பேசி உங்களுக்கு சேவை செய்யணுன்ற ஆசையில தான் ரெண்டு பெரிய கவர்னர் பதவியை தூக்கி போட்டு வந்துட்டேன் நான். அதுக்கு நீங்க எனக்கு ஆதரவு தரணும். அந்த ஆதரவு தரும்போது தான் இவங்க நல்ல முடிவு எடுத்தாங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா? எதுக்கு நம்ம அதை செய்யணும்? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் மோடி அவர்கள் மறுபடியும் பாரத பிரதமராக வர வேண்டும் என்பது சபதம். இதற்கு கூட்டணி கட்சிகள் அனைவரும் நமக்கு தோளோடு தோள் நிற்கிறார்கள். இன்னொன்று, இங்கே ஆட்சி செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் அப்பப்ப ஏதாவது உரிமை தொகை அப்படி கொடுத்துட்டு நிரந்தரமா மக்களுக்கான பிரச்சனையை தீர்க்கல. அதனால நாம என்ன சொல்றோம், மரியாதைக்குரிய மோடி அவர்கள் முத்ரா லோன் கொடுத்து பெண்களுக்கு அவங்க தொழில் தொடங்குவதற்கு ஏற்பாடு செய்து வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக பெண்களை மாற்றிக் கொண்டிருக்கிறார் நமது பாரத பிரதமர் மோடி அவர்கள். அதே மாதிரிதான் உரிமை தொகை. இன்னைக்கு பேங்க் அக்கௌண்ட் இருந்தாதான் உரிமை தொகையை போட முடியும் இல்லையா? பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணது யாரு? மோடி அவர்கள். ஆக தொலைநோக்கு பார்வையுடன் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் செய்த திட்டங்கள் தான் இங்க மாநில அரசு இன்னைக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொள்கிறார்கள். சென்னை மாநகராட்சி மூலமாக பாதாள சாக்கடை, இதைத்தான் நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். போற இடத்துல எல்லாம் சாக்கடை, சாக்கடை மூலமா கொசு தொல்லை. நான் டாக்டரா இருக்கனால தெரியும், சாக்கடை இருந்தா அங்க வந்து மலேரியா வரும், யானைக்கால் நோய் வரும், டெங்கு வரும். ஆக சாக்கடையை சரி செய்யணும், சிமெண்ட் சாலை போடணும். முன்னூறு குடும்பங்களுக்கு வீட்டு வரி, தண்ணீர் வரி, பாதாள சாக்கடை வரி.
சென்னை மாநகராட்சி மூலமாக செய்து தர வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த பகுதியில் குடிசை வாரிய தீர்ப்பாகியுள்ளது. குடிசை மாற்று வாரியம் இந்த பகுதி மக்களுக்கு ஆய்வு செய்து பட்டா வழங்க அரசுடன் இணைந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும். எல்லாமே நியாயமான கோரிக்கை. இதெல்லாம் உங்களோடு பாடுபட்டு உங்களுக்கு செஞ்சு தருவேன் நான் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நீ தாமரைக்கு வாக்கு போடணும்.